வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிதி மோசடிகளில் ஈடுபட்ட 16 சீன நாட்டினர் கைது. ஐரோப்பிய ஒன்றியம் 1.8 மில்லியன் யூரோவை வழங்க தீர்மானம். வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை குறித்து விளக்கம். டிசம்பர் முதல் 8 நாட்களில் 50,000 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை. மண் சரிவு முன்னெச்சரிக்கைகள் தொடர்பில் அறிவித்தல். ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு 1.8 மில்லியன் யூரோ அவசர மனிதாபிமான உதவியினை வழங்க தீர்மானித்துள்ளது. இந்த உதவியானது தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரணங்களை வழங்க உதவும் என ஐரோப்பிய ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. தற்போது சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை குழுக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணப் பணிகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த அமைப்புகளினூடாக வழங்கப்படும் 5 லட்சம் யூரோக்களும் இந்த மனிதாபிமான உதவித்தொகையில் உள்ளடங்குவதாக ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையினை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தேவையான பலத்தையும் ஆதரவையும் வழங்க தயாராக உள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் இதில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அழுத்கம பகுதியில் சொகுசு வீட்டினை வாடகைக்கு எடுத்து இணையம் வழியாக பெரிய அளவிலான நிதி மோசடிகளில் ஈடுபட்ட 16 சீன நாட்டினர் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அழுத்கம போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்குரிய சீன நாட்டவர்களிடமிருந்து 20 ஆப்பிள் கையடக்க தொலைபேசிகள், 50 சிம் கார்டுகள், மடிக்கணினிகள் மற்றும் பல்வேறு பொருட்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. தற்போது நிலவும் தரைத்தோற்ற நிலைமைகள் மற்றும் வானிலை முன்னறிவிப்புகளுக்கு அமைய தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி 4 மாவட்டங்களில் உள்ள 40 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவிக்கையில், இந்த பகுதிகளில் உள்ள பெரும்பாலான வீடுகள் கண்காணிக்கப்பட்டு வீட்டு உரிமையாளர்களுக்கு அதன் அபாய நிலை குறித்து அறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. அந்த நபர்கள் இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். முழு பிரதேச செயலக பிரிவும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக இதில் கூறப்படவில்லை. அங்கு பாதுகாப்பான இடங்களும் உள்ளன. தமது வீடு மண்மேடு ஒன்றுக்கு அருகில் அமைந்திருந்தால் அந்த மக்கள் கண்டிப்பாக அவதானமாக இருக்க வேண்டும். மழை வீழ்ச்சியில் ஏதேனும் அதிகரிப்பு அவதானிக்கப்பட்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் மலைகளை அண்டிய பகுதிகளில் வாழ்கிறோம் என்றாலே அங்கு ஒருவித ஆபத்தான நிலை காணப்படுகிறது. மண் சரிவுகளால் 458 மரணங்கள் பதிவாகியுள்ளன. மண்மேடு சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் 698 சம்பவித்துள்ளன. 37 பாறை புரளல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
டிசம்பர் மாதத்தின் முதல் 8 நாட்களில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 50,222 என்று இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையால் வெளியிடப்பட்ட அண்மைய தரவுகளின்படி டிசம்பர் மாதத்தின் முதல் 8 நாட்களில் இந்தியாவில் இருந்து 10,453 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது 21.0 வீதமாகும். மேலும் ரஷ்யாவில் இருந்து 5,420 பேரும், ஜெர்மனியில் இருந்து 4,822 பேரும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 3,823 பேரும், சீனாவில் இருந்து 2,627 பேரும் மற்றும் ஆஸ்திரேலிய பிரஜைகள் 2,594 பேரும் டிசம்பர் மாதத்தின் முதல் 8 நாட்களில் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 8ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 21,53,815 ஆகும். அவர்களில் 4,85,249 சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்தும், 16,04,013 பேர் ரஷ்யாவில் இருந்தும், 19,565 பேர் ஐக்கிய ராச்சியத்திலிருந்தும் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் விடுக்கப்படும் மண் சரிவு முன்னெச்சரிக்கைகள் தொடர்பில் அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்த நிலைமைகளை முகாமைத்துவம் செய்வதற்காக காணப்படும் அறிவியல் ரீதியான முறைமைகளில் மட்டுப்பாடுகள் காணப்படுகின்ற நிலையில் இந்த அனர்த்தமானது அனைவருக்கும் சவாலாக அமைந்துள்ளதால் நிலைமையை புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் குற்றம் சுமத்திக் கொள்ளாமல் இந்த தருணத்தில் செயற்படுமாறும் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்படும் அதிகாரிகளை ஊக்கப்படுத்தி புரிந்துணர்வுடனும் பொறுமையுடனும் செயற்பட வேண்டும் என்றும் அந்த அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த வர்த்தகங்கள் மற்றும் சொத்துக்கள் பற்றிய தகவல்களையும் தரவுகளையும் சேகரிக்க தேசிய திட்டமிடல் திணைக்களம் திட்டமொன்றை ஆரம்பித்துள்ளதாக நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியப்பெரும தெரிவித்தார். பிரதேச செயலகங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் அந்த தரவுகளையும் தகவல்களையும் பெற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.